தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற வலைவலி மூலயமாக பல செய்திகள் வந்து கொண்டு வந்தாங்க வெளியில். தமிழக ஊடகம் தாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். அதோடைய நிறுவனராக இருக்கின்ற ஃபெலிக்ஸ் அவர்களையுமே கைது செய்தார்கள் சில நாட்களுக்கு முன்பு. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி தான். காரணம், சவுக்கு சங்கர் அவர்கள் சில விடயத்தை வந்து பகிர்றாரு, அது வந்து தவறான ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது ஏன் பொதுத்தளத்தில் நீங்கள் வந்து பதிவு பண்ணீங்க? அதாவது என்னதான் வந்து ஒரு நெறியாளராக இருந்தாலுமே கூட ஃபெலிக்ஸ் அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்கள் நேர்காணல் எடுக்கும் பொழுது இது மாதிரியான விடயத்தை பேசும்போது நீங்கள் ஏன் குறுக்கிட்டு பேசலை? அதை முழுவதுமாக அவர் சவுக்கு சங்கர் பேசுவதை உள்வாங்கி அதை ஏன் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லியே வந்து ஃபெலிக்ஸ் அவர்களை கைது பண்ணாங்க. ஒரு பக்கம் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அவதூறு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் கைது பண்ணது ஒரு பக்கம் இருக்கும் பட்சத்தில், இதை அவருடைய தளத்தில் பதிவு பண்ணதுனாலேயே வந்து ஃபெலிக்ஸ் அவர்களையுமே கைது பண்ணார்கள், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஃபெலிக்ஸ் அவர்கள் தற்போதைய சூழலில் வெளிவந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியுமே காலையிலேயே நம்ம வந்து ட்விட்டர் பேஜில் பதிவு பண்ணியிருந்தோம். பல நபர்கள் பார்த்துருப்பீங்க, எண்ணற்ற மீடியாக்களும் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறார்கள். ஸோ அவர் வெளியே வந்த உடனே வந்து பார்த்த முதல் நபராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களை அவருடைய இல்லத்தில் போய் சந்தித்து சில விடயத்தை வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உள்ளே போய் என்ன பேசினாங்க அப்படிங்கிற எந்த ஒரு காணொலியுமே வெளியாகலை, உள்ள எந்த ஒரு சேனலுமே விடலை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு செய்தியாக வெளியே வந்திருக்குதுங்க. ஸோ உள்ளே போனது வரைக்குமே வந்து பல சேனல்கள் வந்து கவர் பண்ணாங்க தவிர உள்ளே போய் என்ன பேசினாங்க அப்படின்னு பெருசாக வரல. கொஞ்ச நாட்களுக்கு முன்பு கூட, அதாவது ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு கூட சொல்லியிருந்தாங்க, அவருடைய அந்த ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம், அந்த சேனல் அப்படிங்கிறது வந்து இனி நடத்தக்கூடாது அப்படி சொல்லியே வந்து ஒரு ஆணை ஒன்று பிறப்பித்திருந்தாங்க. அதையுமே கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே என்னதான் அந்த சேனல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே வேறொரு சேனல் கண்டிப்பாக அவர் தொடங்குவார் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதே இல்லை. அப்படி அவர் தொடங்கினார்னா முழுக்க முழுக்க ஆரம்ப புள்ளியிலிருந்து திரும்ப வந்து ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த தளங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்திற்கான ஒரு தளமாக அமையும் அப்படின்னே வந்து பல தம்பிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் தேசியவாதிகள் அதிகமாக வந்து நம்பிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இது இருக்குதுங்க. ஆனால் சீமான் அவர்களையும் இது சம்பந்தமாக தான் இன்றைய தினம் சந்திச்சிருக்கார் அப்படின்னுமே தொடர்ச்சியாக அவர் உள்ளிருந்த பொழுது பெரிதளவில் குரல் கொடுத்து அவருக்கு உறுதுணையாக இருந்த நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு நன்றி அப்படிங்கிற விதமாகவும் வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நன்றி தெரிவிக்கிற விதமாக மட்டுமே அல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் மூலமாக அவர் புதியதாக தொடங்க போகின்ற சேனலுக்கு அவர் வந்து சீமான் அவர்கள் முதல் நேர்காணல் கொடுப்பார் அப்படிங்கிறது மட்டுமே இல்லாமல் 2026 தேர்தல் வரைக்குமே இவர் முழுக்க முழுக்க சப்போர்ட் ஏற்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. ஸோ இப்படி ஒன் பை ஒன்னா யார் யாரெல்லாம் வந்து திமுக கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அத்தனை பேருமே வந்து இங்கே வந்து கைது பண்ணுவதன் மூலமாக யார் இந்த இனத்துடைய எதிரி அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் உறுதுணையாக நாம் தமிழர் கட்சிக்கு 2026 இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறத சீமான் அவர்களுக்கு விரலிட்டு காட்டுவதுமே வந்து இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. யார் யாரெல்லாம் கைது பண்ணார்களோ ஒவ்வொரு நபருமாக வெளிவரும் பொழுது எல்லாருமே பார்த்துக்கிட்டோம்னா நாம் தமிழர் பக்கம் தான் திரும்புகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ இது வந்து 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக நாம் தமிழருக்கு அமையும் அப்படின்னு பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ இன்னும் எண்ணற்ற நபர்கள் தொடர்ச்சியாக கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர் கைது பண்றாங்க. இப்படி பல நபர்கள் கைது பண்ண பண்ண தொடர்ச்சியாக பல இடத்திலிருந்து அவர்கள் வந்து வெறுப்பை மட்டுமே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவினர்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. வெளிவந்த ஒவ்வொரு நபர்களுமே வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதற்காக நாம் தமிழர் பக்கம் வந்து சாய்வார்கள் அப்படிங்கிறதுல மாற்றுகிறது இல்லை. இதுதான் வந்து இந்த சந்திப்பையும் வந்து நமக்கு உறுதிப்படுத்துதுங்க. இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.